ஒன்றானவன் நூறுவில் இரண்டானவன் உருவான செந்தமிழில் மூன்றானவன் நன்றான வேதத்தில் நான்கானவன் நமசிவாய ஐந்தானவன் இன்ப சுவைகளுக்குள் ஆறானவன் இன்னிசைஸ்வரங்களில் ஏழானவன் சித்திக்கும் பொருள்களில் எட்டானவன் தித்திக்கும் நவரச வித்தானவன் பத்தானவன் நெஞ்சில் பற்றானவன் பன்னிருகை வேளவனை பெற்றானவன் முற்றாதவன் மூலம் முதலானவன் முன்னைக்கும் பின்னைக்கும் நடுவானவன் ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் அவையொன்றுதான் என்று சொன்னானவன் தான் பாதி உமை பாதி கொண்டானவன் சரி பாதி பெண்மைக்கு தந்தானவன் காற்றானவன் ஒளியானவன் நீரானவன் நெருப்பானவன் என்றைக்கும் நிலையான ஊற்றாகி நின்றானவன் அன்பினொளியாகி நின்றானவன்